பூவா தலையா சீரியல் முடிய போறத பத்தி இந்த சீரியல்ல சூர்யா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகர் கிஷோர் அவர்கள் ரொம்பவே சில முக்கியமான விஷயங்களை அவங்க இந்த சன் ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரபலமான சீரியல்ல ஒரு சீரியல் தான் பூவா தலையா இந்த பூவா தலையா சீரியல் நம்ம பார்த்து சலிச்சு போன மாமியார் மருமகள் பாசம் கணவன் மனைவி பாசத்தை கதையா வச்சுதான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க மேலும் இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற நடிகை தர்ஷனாக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்காங்க மேலும் இதை தொடர்ந்து இந்த பூவா தலையா சீரியல் ஒரு சில வாரத்தோட முடிவுக்கு வரப்போறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் உருவாக்கி இருக்கு இந்த நிலையில பூவா தலையா சீரியல்ல ஹீரோவா ஆக்ட் பண்ற நடிகர் கிஷோர் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்ப சொல்லிருக்காரு அதுல அவர் என்னோட முதல் சீரியல்ல எனக்கு நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டை என்னால வாழ்நாள் முழுக்க மறக்கவே முடியாது இந்த சீரியல் தான் என்னோட வாழ்க்கைக்கே அடையாளத்தை கொடுத்துருக்கு நான் இந்த மாதிரி பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூவோட இருக்க சீரியல்ல நடிச்சதுக்கு உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும் குறிப்பா சிதாரா மேம் மாதிரி சீனியர் ஆர்டிஸ்டோட நடிச்சது என்னோட பாக்கியம் அவங்க தான் எங்க எல்லோருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்க பூவா தலையா சீரியல் முடிய போறத நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மேலும் இந்த சீரியல் எட்நூறு எபிசோட தாண்டி நல்லா போகணும்னு தான் நாங்க எல்லோருமே எதிர்பார்த்தோம் ஆனா சில தவிர்க்க முடியாத கட்டாயத்தினால எங்க சீரியல் இப்போ வெறும் இருநூத்தி நாற்பது எபிசோடுக்குள்ள முடிவுக்கு கொண்டு வர போறாங்க இது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபேன்ஸ் எல்லாம் சீரியல் முடிக்காதீங்க அப்படின்னு என்கிட்ட கேக்குறாங்க எனக்குமே சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல ஆனா என்ன பண்றது அவங்க என்ன மட்டும் மட்டும் தான் கேட்க முடியும் முடியும் பண்ண அது இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லோருக்கும் ஒரு நிறைவான ஃபீல கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மேலும் அடுத்த ஒரு புது ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க நடிகர் கிஷோர் சொல்லியிருக்க இந்த விஷயத்த பத்தியும் பூவா தலையா சீரியல் முடிவுக்கு வர போறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கிழிவு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க